பொருளாளர் திரு சொக்கலிங்கம் செட்டியார் அவர்கள் திரு PLS Subramaniam ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பு செய்வார்கள். கோவை நகரத்தார் சங்கத்தின் 50ஆம் ஆண்டு நிறைவு பொன் விழாவை சிறப்பாக நடத்தியவர். இவர் காலத்தில் லட்சங்களில் நம் சங்க வளாகத்தில் நூலகம் உருவாக்கினார். மேலும் பொறியியல் கல்வி நிதி வழங்க ரூபாய் 12 லட்சம் வைப்புத் தொகை உருவாக்கியுள்ளார். சங்க தலைவர் திரு PLS Subramaniam ஐயா அவர்களே வருக. உங்கள் வாழ்த்துக்களை 5 நிமிடங்களில் தருக.
எல்லா உயிரும் இன்பம் எய்துக, எல்லா உடலும் நோய் தீருக, எல்லா உணர்வும் ஒன்றாதல் உணர்க. சான்றோர் நிறைந்த இந்த அவைக்கு என் பணிவான வணக்கங்கள். இந்த போன டிசம்பர் மாதம் வைர விழா கொண்டாடப்பட்டது. அது ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்க. கொண்டாட்டங்கள் வந்து பொன் விழாவை காட்டிலும் நான் சிறப்பாக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அது will have to honour them. நம்ம பீரியடை விட பெட்டராக இருக்குன்னாலும் நம்ம அதை மறுக்கக்கூடாது. Will have to do the justice and I honour them and அவங்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இதில் ரொம்ப பேர் ஈடுபட்டுருக்காங்க. இவங்க இந்த குழு மட்டும் இல்லை, அவங்க நம்ம பிஎல்கே, நம்ம லக்ஷ்மி செராமிக்ஸ் முத்துராமன், நம்ம மோகன், மேப்ளவர் மோகன், மணிகண்டன், அந்த மாதிரி ஆளுங்க நிறைய பேர். அதை நான் விட்டுட்டேன்னா அதை சொல்லாதீங்க. இந்த 4 பேர் எனக்கு நல்லா தெரியும், நல்லா வேலை பார்த்தாங்க. அதை ஒட்டி இப்போ இது வெளியிடுறாங்க மலர். இந்த மலரை வெளியிட்டு இப்போ வீரப்பன் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த மலர் வெளியிடுறத காட்டிலும் இப்போ 4 நாளைக்கு முன்னால் சென்னையில் அவங்க தந்தையார் பேரில் டாக்டர் MA Ramasamy cancer இன்ஸ்டியூட்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அது எல்லா செல்வந்தர்களும் அந்த மாதிரி காரியங்களும் நிறைய செய்வாங்க. அதோட இந்த பரோபகாரம்னு ஒரு அமைப்பை, ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. நிறுவனம் இல்லாத அறக்கட்டளை ஆரம்பித்து அந்த அறக்கட்டளைக்கு அன்றைய தினமே 10 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள்.
அந்த 10 கோடியில் வருகின்ற செல்வங்களை ஏழை எளிய மக்களுக்கு கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் கொடுக்க போகிறோன்ட்டு அவங்க பேச்சில் நான் கேட்டிருக்கேன். அதற்கு அவர்களை மனமாற பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அதுக்கு தான் இந்த மாதிரி புக்கை கொடுத்தேன். கர்ணனை கொடையில வந்து கர்ணனை யாருமே மிஞ்சினதில்லை, ஏன் சித்தருக்கு தெரியாது. இவர் கர்ணனையே மிஞ்சி வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். அப்புறம் அந்த புக்கை வாங்கிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பழக்கமான எப்போ டெசால் வீரப்பனா இல்லை இன்னைக்கு எங்கெங்கேயோ போயிட்டீங்க, வீரப்பன் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ IPCN 25 அவங்க தான் சேர்மனாக இருந்திருக்காங்க. என் மாப்பிள்ளை வந்து கோ சேர்மனா, கோ சேர்மன். மாப்பிள்ளையும் சேர்மனுக்காகிற எல்லா தகுதியும் இருக்குது. ஆனால் அவங்க சும்மா சுற்றிக்கிட்டே இருக்கா, ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. வருஷத்தில் 9 மாதம் வெளிநாட்டில் இருப்பா. அது ரொம்ப அருமையாக நடத்துகிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் போகல, கேள்விப்பட்டேன். அப்புறம் அடுத்து பெங்களூருக்கு அடுத்ததாக தலைவராக வரப்போறவர் நம்ம வீரப்பன். அது என் சம்பந்தி, இப்போ சம்பந்தி தலைவராக இருக்காங்க. சம்பந்தி சொல்லித்தான் அந்த நியூஸ், நானா சொல்லலை. அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஷார்ட்டாக முடிச்சுக்கோன்னு இருக்காங்க. ஸோ அதனால் இது வந்து பரோபகாரம்ங்கிறது அதை தான் எனக்கு ரொம்ப மனதை தொட்டது வந்து அதுதான். ஏழை எளியவர்களுக்கு முடிஞ்சதை செய்யணும். என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். அவங்க மாதிரி செய்ய முடியாதனால என்னால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
எங்கள் வேண்டுகோளுக்கு இணங்க விரைவாக ஸ்பீச்சை முடித்ததற்கு நன்றி ஐயா.